வணக்கம், யூஎஸ் செவன்ட்டி செவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்னப்பா என்னவோ கழுவிட்டு பார்த்துட்ருக்கீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் நிறையா டிஷ்ஷஸ் செய்வோம். ஆனால் இந்த வாழைப்பூ செய்யும்போது மட்டும் ரெண்டு பேர் உதவி வேணும்னு கேட்பாங்க. எதுக்குன்னா அதை உரிக்கிறது, அதை கட் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும். அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு உங்களுக்கு நேரடியாக இதை எப்படி வெட்டிட்டு வந்தாச்சு, எப்படி கழுவுறது, அதை எப்படி சமையல் பண்ணி அதை சாப்பிட்றது அப்படின்றத உங்களுக்கு டைரெக்டாக காட்டுறேன். இது ஒன்றும் பெரிய வேலை இல்லைங்க. வாழைப்பூ பொரியல் வாழைப்பூ பொரியல் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் கட் பண்ணி அரிசி கழுவுன தண்ணியில் கொஞ்சம் உப்பு மோரும் போட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். நைட்டே கட் பண்ணி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், ஒன்றுமே ஆகலை. அதை நல்லா கழுவிட்டு புழிஞ்சு எடுத்தாலே போதும், நல்லா சூப்பராக உங்களுக்கு டிஷ்ஷு ரெடி ஆகிடும். அதில் கொஞ்சம் துவருத்தன்மை இருக்கும். அந்த துவருத்தன்மை இப்போ நம்மளுக்கு நல்லா போயிடுச்சு. அலசி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதை உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பச்சை பயிறு, பச்சை பயிறு தெரியும் எல்லாருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் எப்படி மஞ்சத்தூள் ப்ரிப்பேர் பண்ணுவேன்னு போன வீடியோவிலே நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பார்க்காதவங்க நான் என்னோட இந்த வீடியோட என் ஸ்க்ரீனில் என்னோடய வீடியோலாம் வரும் பாருங்கள். இப்போ பாசிப்பருப்பு சும்மா கொஞ்சோண்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ரெண்டு பூ அளவு இது. இதுக்கு மஞ்சள் பொடி, இப்போது உப்பு, கொஞ்சம் பாசிப்பருப்பு சேர்த்து எல்லாம் ஒன்றா பெசரி வச்சுக்கோங்க. பார்க்க கலர்ஃபுல்லாக இல்லை, என்னடா இது ஒரு மாதிரி கலராக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அப்படிலாம் இல்லை. இது சமைக்க சமைக்க இதோட கலர் மாறும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டான ஒன்று. ரெண்டாவது, வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க மாதத்தில் ரெண்டு நாள், வாரத்தில் ஒரு நாளாவது இதை சாப்பாட் சாப்பாடில் சேர்த்துக்கணும். எப்படின்னா நல்லா சூடாக சாதத்தில் இந்த வாழைப்பூவை சமைச்சி நல்லெண்ணெய் ஊற்றி இதை போட்டு வெறும் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா உங்களுக்கு வயிற்றுல புண்ணு எங்கேயோ போயிடுங்க. டாக்டர்கிட்ட போய் பி காம்ப்ளெக்ஸ் அந்த ப்ளஸ் எதுவும் வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த வாழைப்பூவை நீங்கள் மந்த்லி டூ டேஸோ த்ரீ டேஸோ நல்லா சாப்பிடுங்க, ஒன்றுமே பண்ணாது. ரெண் இதில் வாழைப்பூ வடை செய்வாங்க, அதில் எண்ணெயில் டிப் பண்ணணும் அப்படின்னு. இது இது வந்து நம்ம வீட்டிலே நம்ம இதை மாதிரி ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது வந்து வயசானவங்கலேருந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சாப்பாடு கொடுக்கறதுன்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இதை மாதிரி இதை பருப்பு, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா இது பெசரிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வெளியே வைங்க. ஏன்னா அது பருப்பு ஊறின பிறகு நம்ம சமையல் பண்ண வேண்டியது தான். இப்போது எண்ணெய் ஊற்றி வாணலில் எண்ணெய் சூடானதும் நீங்கள் இந்த ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சிக்கங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். நம்ம அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் நிறையாவே அரிஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை. இப்போ நம்ம இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டதும் கருவேப்பிலை, இந்த காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். கடுகு நல்லா சிவந்த பிறகு நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இந்த இந்த அளவுக்கு இவ்வளோ ரெண்டு பூவுக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய் போதும்னா போதும். இதுக்கு ரொம்ப காரம் தேவையில்லை. வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறமோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பொரியல் தானே, அதனால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது ரொம்ப செவர அப்படிலாம் வத வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அந்த கலர் மாறினா, இந்த அந்த கண்ணாடி பதம் வந்துருச்சுனாவே போதும். நான் கொஞ்சம் வெங்காயம் பெருசு பெருசாகவே போடுவேன். ஏன்னா அந்த வாழைப்பூவோட இந்த வெங்காயம் வெந்து அதோட சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த டேஸ்ட்டுக்கு ஈடு வேறு எதுவும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா வாழைப்பூ வந்து சில பேர் நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, சில பேர் இல்லை நிறைய பேர் என்னென்னா வாழைப்பூன்ற ஐயோ அது வெ வெட்டுறது கஷ்டம், அதை சமைக்கிறது கஷ்டம், அதை ரெடி பண்ணுறது கஷ்டம். ரொம்ப ஈஸிங்க. நான் ஈவினிங்கே நான் வாழைப்பூலாம் கட் பண்ணிட்டேன். இப்போ சமைக்கும் போது அதை அப்படியே கழுவி, ஆனால் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அரிசி கழுவுன தண்ணியில் வாழைப்பூ வெட்டி அதில் உப்பு போட்டு கொஞ்சம் தயிரை விட்டு நல்லா பெசரி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் அந்த தண்ணியிலே தான் இருந்தது. தண்ணியோடு கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள், உப்பு, கொஞ்சம் பயத்தம்பருப்பு, அதாவது பாசிப்பருப்பு போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சு. பயிர் ஊறி போச்சுன்னு நினைக்கிறேன். இப்போது இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நான் இந்த அலசி வச்சுருந்தேன் பார்த்திங்களா, பயிரெல்லாம் போட்டு ஊற வச்சு அதை இப்போது அந்த வெங்காயத்தோட எல்லாத்தையும் அதை ஆட் பண்ணுறோம். இப்போ இதில் லேசாக ஒரு அரை டம்ளர் கம்மியாகவே தண்ணி, ரொம்ப தண்ணி தண்ணி வேண்டாம், ஒரு கால் டம்ளர் தண்ணி இருந்தால் போதும். ஏன்னா கொஞ்சம் அந்த தண்டு பகுதி மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதனால நல்லா வேகும். நல்லா வெந்த பிறகு உங்களுக்கு மூடி வச்சுருங்க. நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் தேங்காய் பூ திருவி கொஞ்சம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவல். இந்த வாழைப்பூவை நீங்கள் சூடாக சாதம் வடித்து அதில் வாழைப்பூ போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வயிற்றுல இருக்க புண்ணுலாம் உங்களுக்கு சரியாக போகும். அதனால் வாழைப்பூ கிடச்சிதுன்னா ஒரு நல்ல ஸ்டேஜில் உடனே அதை ஸ்கிப் பண்ணாமல் வாங்கி கட் பண்ணி வச்சுருங்க. காலையில் சமைக்கிறவங்க, சாயங்காலம் வீட்டில் யாருனா பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள கட் பண்ண சொல்லிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு காலையில் நீங்கள் டிஃபன் பாக்ஸில் குழந்தைங்களுக்கும் அடைச்சி கொடுக்கலாம். நல்லது. குழந்தைங்களுக்கு நிறையா ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்கல்ல, அதுக்கு இந்த வாழைப்பூ வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போது இந்த அளவுக்கு தேங்காவை நான் பல்லு பல்லாக திருவி மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்த உடனே நம்ம தேங்காய் பூ போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பிக்கலாம். தேங்காய் பூ போடுறது வந்து சில பேர் பழக்கம் இல்லையா, எனக்கு தேங்காய் பூ போடுறது பிடிக்கும். பச்சை தேங்காய் போடுறோம், ரொம்ப ஒன்றும் அந்த தேங்காய் பூ போட்டு வதக்க வேண்டாம். நல்லா வெந்துருச்சு வெந்துருச்சு. இப்போது நீங்கள் தேங்காய் பூ போட்டு உடனே இறக்கிடலாம், ரொம்ப நேரம் கிண்டணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் பூ நான் பல்ஸில் போட்டு பல்லு பல்லாக திருவிருந்தேன், அதனால் பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவ்வளோதாங்க, ரொம்பலாம் நான் போடல, அவ்வளோதான். கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கா, நல்லா அழகாக பனி சாரல் மாதிரி. அதனால் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா நம்ம நிறையா ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு சில பேர் வீட்டு சாப்பாடே சாப்பிட்றவங்களுக்கு அதெல்லாம் வர்றதுக்குலாம் மாத்திரை சாப்பிடுவாங்க. அந்தமாரி பர்சனுக்கெலாம் இந்த வாழைப்பூ வந்து ரொம்ப நல்லது. நம்ம வாழைப்பூ வடை செஞ்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி பொரியல் பண்ணி கூட்டு பண்ணி சாப்பிட்லாம். கூட்டு ஒரு நாள் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி பொரியல் அப்லோட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் இதாங்க பொரியல், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த பொ பொரியலை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். எப்படி இருந்ததுன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு பாய்.